காலை வணக்கம் மக்களே. உங்களை ஒருத்தர் பேசிட்டாங்க, திட்டிட்டாங்க, நம்மளை இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்கன்ட்டு மனசு வருந்தாதீங்க. ஏன்னா நீங்கள் வருந்தி நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே அவங்களுக்கு பெரிய தண்டனை, அதுவே அவங்க அனுபவிப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக கூப்பிட வேண்டியதில்லை, திட்ட வேண்டியதில்லை, ஃபோன் போட்டு பேச வேண்டியதில்லை, இன்னொருத்தர் ஒருத்தர் போய் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நீ சொல்லிட்டு இல்லை, ஏன்னா நீ தப்பு பண்ணாமல் இருக்கணும். நீ தப்பு பண்ணாமல் இருந்தால் தான் நீ நினைக்கிறது அது பலிக்கும். சரி, நம்ம நல்லது தான் பண்ணோம், நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிச்சிங்கனாலே அதுக்கான பிரதிபலன் யாருக்கு, அது அவங்களுக்கே போய் சேர்ந்துடும். அதனால் யாரை பற்றி எதை பற்றி கவலைப்படாது. Don't care, I don't கேர்ன்ட்டுருங்க. எல்லாம் சிறப்பாக நல்லதாக நடக்கும். ஓகேங்களா? ஒரு இவங்க வேணும் நம்மளுக்கு, அவங்க வேணும்னு நினச்சிங்க இல்லைங்களே, ஆனால் அது அவங்க வரல. பிச்சுக்கிட்டே போகும்போது விட்டுறணும். நம்ம தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். எல்லாமே இங்கே கிடந்து தான் எடுத்தோம். டேபிளா, சேரா, டிவியா எல்லாமே நமக்கு இங்கே தான் வந்து நம்ம சம்பாரித்து எடுத்தோம். நம்ம போகும்போது எல்லாம் இங்கே தான் விட்டுட்டு போக போகிறோம். நமக்கு பின்னாடி வாரிசுதாரர்கள் அதுக்கு தான் வாரிசு வேணும்னு வச்சுக்கிறது. நம்ம ஆண்டு அனுபவிச்சதை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறது. மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போவோமா? நிம்மதியாக இருந்தால் நீ வச்சுக்கோன்னு பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துட்டு போவோமா? இல்லை. அதுக்கு தான் வாரிசு வேணும், நம்மளை பார்க்குறக்கு வேணும், அந்த மிச்சம் வச்சுட்டு போகிற சொத்தை அவங்க அனுபவிக்கிறதுக்கு வேணும். நம்ம பாவம் பண்ணால் அந்த பாவத்தை அனுபவிக்கணும், புண்ணியம் பண்ணால் புண்ணியத்தை அனுபவிக்கணும். அதுதான் நம்ம பண்ணுற பெரிய காரியம். அதனால் வாழ்நாளில் எந்த ஒரு கெட்ட இதுவும் நினைக்காதீங்க. அவங்க சொல்லிட்டாங்க, வருத்தப்பட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு மட்டும் வருத்தமே படாதீங்க. அதை மீறி நீங்கள் தப்பு பண்ணாமல் வருத்தப்பட்டால் நிச்சயமாக அது அவங்களுக்கு திரும்பி போயிடும். நல்லது மட்டும் நினைங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது நினச்சா கெட்டது தான் நடக்கும். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும் என்று நான் மனசார உங்களை வாழ்த்துகிறேன். கல்யாணமா, சீரா, குழந்த பேரா, ஆப்ரேஷனா, வேலையா, எந்தெந்த காரியத்துக்கு நீங்கள் இன்றைக்கி அடி எடுத்து வைக்கிறீங்களோ அந்த அடி சிறப்பானதாக நல்லதாக நடக்கட்டும். என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த பெருமாள் முருகன்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.